நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. தாய்மொழி பேரை சொல்றதுக்கு இவ்வளவு தடுமாற்றமா, இவ்வளவு யோசனையா? சின்ன கிராமத்தில் போய் பள்ளிக்கூடத்தில் குழந்தைகள்கிட்ட சொன்னா குழந்தைங்க உற்சாகமா சொல்லுது. ஒரு குழந்தையின் உற்சாகத்தை நாம் ஏன் எதுக்கு கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி அப்படி இறுக்கமா? 2000 ஆண்டுகளை கடந்த உலகத்தின் மொழிகள் 6. கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம். ஆறாவது மொழி எது? அமிழ்தினும் இனிய நம் தாய்மொழியாகிய தமிழ். இந்த 2000 ஆண்டுகள் கடந்த மொழிகளில் 4 மொழிகளை மனிதர்கள் பேசுவதே இல்லை. அவைகள் 2000 ஆண்டுகள் வயதுடைய மொழிகள். அவைகளில் எழுத்து இருக்கிறது, இலக்கணம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது. ஆனால் எல்லாம் புத்தகத்தில் இருக்கிறது, மனிதர்கள் பேசுவதில்லை. மொழியியல் அறிஞர்கள் அவைகளை இறந்துபட்ட மொழிகள் என்கிறார்கள். டெட் லாங்குவேஜஸ் என்று மொழியியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். டெட் லாங்குவேஜஸ் எது? கிரேக்கம். கிரேக்கர்கள் பேசுவதில்லை, யாரும் பேசுவதில்லை. லத்தீன் யாராலும் பேசப்படுவதில்லை. ஈப்ரு எவரும் பேசிக்கொள்வதில்லை. சமஸ்கிருதம் மனிதர்கள் பேசிக்கொள்வதில்லை. இந்த 4 மொழியையும் மனிதர்கள் பேசுவது இல்லை. மனிதர்கள் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிற 2000 ஆண்டுகளை கடந்த இலக்கணமும் எழுத்தும் இலக்கியமும் கொண்ட மொழிகள் இந்த உலகத்தில் 2 தான். ஒன்று சீனம், இன்னொன்று தமிழ். இன்னைக்கு இம்போசிஷன். ஒரு 10 தடவையாவது தமிழ் தமிழ்னு சொன்னா, தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்ல சொல்ல வாய் மணக்கும். அதுக்காக பல்லுலகம் வந்துடாதீங்க. மொழியின் சிறப்புக்காக சொல்றது அது. இந்த 2000 என்பது கூட 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரைதான். மதுரையில் வைகை கரையில் கீழடியில் நடந்த ஆய்வுகளுக்கு பிறகு அங்கு கிடைத்த சுட்ட மண்பானைகள் இருந்த எழுத்துக்களை விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்த பிறகு, ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஆஃப்டர் பீயிங் சயின்டிபிக்கலி ப்ரூவ்டு, விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட பிறகு அங்கு கிடைத்த மண்பாண்டங்களில் இருந்த எழுத்துக்களின் வயது 3500 என்று சொல்லப்பட்டால், உலகத்தில் இலக்கணமும் எழுத்தும் இலக்கியமும் கொண்டு இன்றும் பேசப்படும் 3500 ஆண்டுகளை கடந்த உலகின் ஒரே மொழி அது இந்த மொழியில் எப்போதும் பேசுவது எப்படி என்பதுதான் இன்றைக்கு உரையாடலுக்கான களம். இந்த மொழியை நாம் எப்படி பேச வேண்டும்? நேர்பட பேசு என்பதற்கு முதல்வர் ரொம்ப அழகான உதாரணம் சொன்னார். நேருக்கு நேர் பேசுவது அப்படி சொன்னால் நிறைய பிரச்சனை வருமே என்று சொன்னார். வரும் சமயங்களில் நிறைய பிரச்சனை வரும், சமயங்களில் நிறைய பிரச்சனைகள் முடிந்துவிடும். ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நேருக்கு நேராக மனதில் பட்டதை அப்படியே சொல்லுவதற்கு சொல்லுகிறவனுக்கு முதலில் துணிச்சல் வேண்டும். அதை விட ரொம்ப முக்கியம், கேட்கிற ஆளுக்கு துணிச்சல் இருக்கணும். அவர் நேர்மையானவராக இருக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்பவராக இருக்க வேண்டும். அப்படி சொல்கிறவனும் துணிவோடு கேட்கிறவனும் துணிவோடு இருந்து நேர்பட பேசிவிட்டால் நிறைய பிரச்சனைகளை உலகத்தில் தீர்த்து விடலாம். ஆனால் இங்கு என்ன பிரச்சனை வருகிறது? பலர் நேர்பட பேசுவதில்லை. நேர்பட பேசுவதில்லை என்பது கூட இரண்டாவது கட்டம். நான் சொல்ல விரும்புவது பேசுவதே இல்லை என்பதுதான். பேசுவதே இல்லை. அப்படியே மீறி பேசினாலும் இதுக்கு பேசாம இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பேசுறது. டாக்டர் இன்னொரு உதாரணமும் சொன்னார், நல்ல உதாரணம் சொன்னார். நீங்க சொல்ற மாதிரி நாங்க எல்லாம் நேரா சொல்லிட முடியாது. மரணத்தின் வாசலில் இருக்கிற ஒரு நோயாளி இடத்தில் அடுத்த வாரம் முடிஞ்சிருவேன் அப்படின்னு நாங்க எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. தெரியும், மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுது, ரிப்போர்ட் சொல்லுது, தொட்டு பார்த்தாச்சு, தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அவனுக்கு நம்பிக்கை தர வேண்டியிருக்கு. தைரியமாக சாப்பிடு, நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்ப அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி நேர்பட நாங்கள் பேச முடியாதே என்று டாக்டர் சொன்னார். ஆனால் தமிழர்கள் எவ்வளவு கெட்டிக்காரர்கள், அதிலும் திருவள்ளுவர் எவ்வளவு கெட்டிக்காரன் பாருங்கள். இப்படி ஒரு கேள்வியை தேனி மருத்துவக் கல்லூரி முதல்வர் கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரிந்து வைத்துக் கொண்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் எழுதி வைத்து விட்டு போனான். குற்றமில்லாத நன்மை விளைவிக்குமானால் பொய்யை சொல்லலாம், அந்த பொய் உண்மைக்கு ஒப்பானது என்று வள்ளுவன் சொன்னான்.
பொய்மையும் வாய்மையிடத்து
அது பொய் இல்லை. புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் பொய்மையும் வாய்மை இடத்த.
பொய்மையும் வாய்மை.
ரொம்ப முக்கியம். இப்படி சொன்னாங்கிறதுக்காக பொய் சொல்லக்கூடாது. நான் புரை தீர்ந்த நன்மைன்னு வள்ளுவன் தெளிவா சொன்னான். நாம பேசுறதே இல்லைங்கிறது இப்ப பெரிய பிரச்சனை. நான் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், என் அயல்நாட்டு பயண அனுபவங்களில் நான் பார்த்த எந்த அயல்நாட்டுக்காரரும் தன் தாய்மொழியோடு பிற மொழியை கலந்து பேசுவதே இல்லை. ஆங்கிலேயர்கள் ஆங்கிலம் தான் பேசுகிறார்கள்.
பிரெஞ்சுக்காரர்கள் பிரெஞ்சு தான் பேசுகிறார்கள். ஜப்பானியர்கள் சுத்தம் 100% ஜப்பான் தான் பேசுகிறார்கள். உனக்கு புரியுமா இல்லையா என்பதை பற்றி அவர்கள் கவலைப்படுவதே இல்லை. நாம் தான் கவலைப்பட்டு அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் தங்கள் செய்கைகளாலேயே. ஆனால் தங்கள் தாய்மொழியின் உதவியோடு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதை அவர்கள் புரிய வைக்கிறார்கள். தங்கள் தாய்மொழியில் பிறமொழி சொற்களை கலந்து பேசுவதில்லை. நான் முதலில் சொன்ன வரலாற்றை நினைவில் வைத்துக் கொண்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 300 ஆண்டு, 400 ஆண்டு, 700 ஆண்டு, 1000 ஆண்டு வயது உள்ள மொழிகளுக்கு சொந்தக்காரர்கள் கூட தங்கள் தாய்மொழியில் பிறமொழி சொற்களை கலந்து பேசுவதில்லை. 3000 ஆண்டுகால இலக்கியமும் இலக்கணமும் எழுத்தும் கொண்ட தமிழர்கள் தமிழை தமிழாக பேசுவதில்லை. ஒரு காலேஜில் போய் உட்கார்ந்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு மீட்டிங், டேபிள் கொண்டாந்து பையன் போடுறான். அந்த பிரின்சிபால் சொல்றாரு, நடு சென்டர்ல போடுன்னு. எனக்கு கைகாலெல்லாம் நடுங்கிருச்சு. நான் அவர்கிட்ட மெதுவாக சொன்னேன், நடுனாலும் சென்டர் தான், சென்டர்னாலும் நடுதான், இது ரொம்ப சென்டர்ல போட சொல்றீங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அவர் பழகி போச்சுங்கிறார். ஏன்னா வேற யாரும் இப்படி பேச மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் வழியில நிற்கிறாரு, வழி விடணும், பாதை கேட்கணும், என்ன சொல்லுவோம்? வழி விடுங்க, தள்ளிக்கங்க, அட அந்த பக்கம் போகணும், கொஞ்சம் விலகிக்கங்க. தாய்மொழியில இவ்வளோ சொல்லலாம். சரி, தாய்மொழியில் இல்லை, நான் இங்கிலீஷ் மீடியம் சிபிஎஸ்சியில் படித்தேன், மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்டேன், நான் வந்து இங்கிலீஷ் மீடியம், நான் இங்கிலீஷில் தான் பேசுவேன்னா, sir move, can you move, could you move, please move, kindly move, request you to move, இவ்வளோ மூவ் இருக்குது. ஆனால் நம்மால் இவ்வளவையும் விட்டுட்டு மூவ் பண்ணுங்க சொல்றீங்களா இல்லையா? இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, மூவே பண்ணுறது தான், மூவே வெர்பு தான். ஆமாம், ஒரு வெர்பை இன்னொரு வெர்பை வச்சு தள்ளி மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் கேரி பண்ணுங்க, அப்படியே டெத்து பண்ணுங்க, செத்து போயிருங்க. தாய்மொழி தப்பா பேசுறவங்க. ரெண்டு தாய்மார்களுக்கு இடையில சண்டை நடக்குது பிரான்ஸ்ல. கோபத்தின் உச்சியில் ஒரு தாய் இன்னொரு தாயை பார்த்து சொல்லுகிறாள், எது தெரியுமா பெரிய வசவு, உன் குழந்தைக்கு பிழை இல்லாமல் தாய்மொழி சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஆசிரியர் கிடைக்காமல் போகட்டும் என்று சொல்கிறாள்.
ஆனால் தமிழர்கள், நான் இன்னொன்று எனக்கு தெரியும், அது வடக்கே இருந்து வந்தாலும் சரி, மேற்கே இருந்து வந்தாலும் சரி, உலகின் எந்த திசையிலிருந்து யார் வந்தாலும் சரி, நான் இந்த புத்தக திருவிழாவின் மேடையிலே இருக்கிறவர்களை மட்டுமல்ல, இங்கே இருக்கிற பல்லாயிரக்கணக்கான தமிழின் பேரிலக்கியங்களை சாட்சிக்கும் துணைக்கும் வைத்து சொல்லிக் கொண்டு சொல்கிறேன், யார் எந்த நாட்டிலே இருந்து ஆண்டாலும், யார் எங்கே இருந்து எந்த உத்தரவை பிறப்பித்தாலும், இங்கிருந்து எது வந்தாலும் தமிழை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, தமிழர்களை தவிர. கொன்னா நம்மால் தான் கொல்லுவான், நம்மால் தான் கொல்றான். தகராறுன்னு எழுத தெரியல, ரூவுக்கு பக்கத்துல பேனாவை வச்சுட்டு கேட்கிறான், மாப்பிள்ள என்ன ரூ போட அப்படின்னு. மாப்பிள்ள சொல்றான், பெரிய தகராறுனா பெரிய ரூ போடு, சின்ன தகராறுனா சின்ன ரூ போடு. அட மகனே, என்னை பெத்தவனே, தமிழ்ல பெரிய ரூவும் இல்லை சின்ன ரூவும் இல்லை. பள்ளிக்கு என்ன லா போட ஒரு பாப்பா கேட்குது, இன்னொரு பாப்பா சொல்லுது குண்டு லா போடு. அது குண்டு லா இல்லை, கிடையாது. அப்ப தமிழருக்கு என்ன? வல்லினம் மெல்லினம் இடையினம், வல்லினம் மெல்லினம் இடையினம் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு பலவீனம். ஆமாவா இல்லையா?